பெட்டிக்கோட்னாலும் சரி கவுன்னாலும் சரி நம்ம வந்து மேல் பார்ட் எடுத்துருவீங்க. ஆனால் அந்த கீழே கீழே வரக்கூடிய பார்ட்டுக்கு வந்து எவ்வளோ அகலம் எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சாதாரணமாக வந்து நம்ம எல்லாத்துலேயுமே துணி போடுற விதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட்லாம் எவ்வளவோ அது ஃபுல் ஹைட் அளவில் நம்ம வச்சுக்கிருவோம். மடிச்சடிக்கிற அளவில் சேர்த்து வச்சு இது பண்ணிக்கிருவோம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்படி எடுக்கிற அளவு வந்து நம்ம மார்பு சுற்றளவு நாலால் டிவைட் பண்ணி அதை விட ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்த அளவாக தான் நம்ம இப்படி மடிக்கிற அளவாக இருக்கணும். துணி நமக்கு ரெண்டு பீஸ் வேணும், பேக்கு ஃப்ரண்ட்டு. அதனால் என்ன பண்ணோன்னா, ஏன்னா இது மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் தான் கிடைக்கும். அப்போ நம்ம இதை இப்படி மடிக்கும் போது ரெண்டு பீஸாக கிடச்சிரும். கீழே ஒரு பீஸு, மேலே ஒரு பீஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேல் பாடி பார்ட்டுக்கு, கீழே பார்த்திங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு ஃப்ரில் வைக்கிறதுக்கு உள்ள அளவு. இதை ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வைக்கிற அளவை முடியே மூணு மடங்கு வேணும். அதாவது மூணு மடங்குனா இது ஒரு மடங்கு, இதே போல் இங்கே ஒன்று இங்கே ஒன்று. இப்போ வந்து இதுக்கு வந்து மார்பு சுற்றளவோட அளவு வந்து இருபத்தி ரெண்டு இருக்குல்ல, அதை நாலால் டிவைட் பண்ணால் அஞ்சரை வரும். அதை விட ப்ளஸ் தையலுக்காக ஒன்றரை இன்ச். ஆனால் நம்ம வைக்கிற அளவு வந்து இங்கே வைக்கிற இதே அளவு தான். இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஏழு இன்ச்சு வருதா, அந்த ஏழு இன்ச்சை வந்து த்ரீ டைம்ஸ் நீங்கள் வைக்கிறீங்க. அப்போ இருபத்தோரு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு அளவுகளுக்கு வித்தியாசப்படும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே போல் பெட்டிக்கோட்டுன்றனால வந்து உங்களுக்கு கழுத்து அகலம் வேணும். இப்போ இந்த தோல் வைக்கிறீங்களா, தோலோட சென்டர் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு தான் நீங்கள் கழுத்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சோ நாலு இன்ச்சோ எவ்வளோ வைக்கிறீங்களோ வச்சு நம்ம வரையணும். மித்தபடி பெட்டிக்கோட் போட்டதில் நீங்கள் ஷோல்ட்ரு சைடு வந்து கிராஸ் வைக்கிறத விட ஆர்ம் சைடு வைக்கிற கிராஸ் தான் வந்து ஒரு அரை இன்ச் அளவில் வைக்கணும். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் இதுக்கு வந்து மார்பு சுற்றளவை வந்து ஆறால் டிவைட் பண்ணி தான் நம்ம இந்த ஆம் இறக்க வைப்போம். இதை பொறுத்தளவில் வந்து நாலால் டிவைட் பண்ணி மைனஸ் ஒரு இன்ச்சு பண்ணுற அளவை தான் நீங்கள் இங்கேயும் கீழேயும் வைக்கணும், சைட்லேயும் வைக்கிற மாதிரி இருக்கும். மித்தபடி பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ வைக்கிறீங்களோ அதே அளவு தான் நீங்கள் இங்கேயும் வைக்க போகிறீங்க. ஒரு சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சு வச்சா போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு டாட் பிடிச்சிருவோம், அதுக்காக தான் வந்து அரை இன்ச்சு பிடிச்சா போதும். லென்த் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு இடுப்பு வரைய, பெட்டிக்கோட்னா இடுப்பு வரைய ஒரு பார்ட் வரும், கீழே ஒரு பார்ட் இல்லையா, அந்த இடுப்பு வரைய அளந்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு இருபத்தி நாலு சைஸ் உயரத்துக்கு வந்து எட்டு இன்ச்சு வருது, தையலுக்காக அரை இன்ச்சு வந்து இங்கே நான் வைக்கிறது எட்டரை இன்ச்சு. அதுக்கு கீழே வர பார்ட்டு தான் மிச்ச அளவுகளாக வச்சுக்கணும். அதாவது இருபத்தி நாலில் மேல் பார்ட்டு போக மீதி வரதா கீழே நீங்கள் பட்டி மடிப்பெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது இல்லையா, இதை வந்து நம்ம கட் பண்ணும்போது நீங்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணணும். இப்போ கீழே வர பீஸ் தான் வந்து இதுக்கும் இந்த இந்த மாதிரி இப்படி வெட்டிடுவோம். அதாவது எப்பயுமே நம்ம வந்து என்ன ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதுக்கு வந்து என்ன பண்ணால் ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் பெல்லி ஷேப் வச்சு தான் ஆகணும். எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தால் அப்போ தான் தூக்காமல் இருக்கும், தொப்பை இருந்தாலும் அந்தளவுக்கு தெரியாது.